Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பௌர்ணமிங்கிறதுனால இன்றைக்கும் நான்வெஜ் எடுக்கலைங்க. ஸோ சாதம் ஏற்கனவே அடுப்பில் வச்சுட்டேன். பாசிப்பருப்பு வேக போட்டிருக்கேன். இது வந்து சொரக்காய் கூட்டு பண்ணுறதுக்காக சொரக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் அதை ஒரே ஒரு வாழைக்காய் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான்னு இந்த காயெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வெந்திருக்குதுங்க. இதோ இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரு நாலு பூண்டு பல், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி அப்படியே முழுசாகவே போட்டேன் நான். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம எப்பவும் பருப்பு வேக போடுற போடும்போது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெருங்காயத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதோ ஊற வச்சு வச்சுட்டேன் ஏற்கனவே, அதனால் இது நல்லா வெந்துடும் சீக்கிரமாகவே. அதுக்காக காயெல்லாம் எல்லாம் ரெடியாக அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நேற்று வச்ச ரசம் இருக்குது. காலையில் வந்து எங்கள் பொண்ணுக்கு வந்து பெரிய பொண்ணுக்கு ப்ரக்கோலியும் குடமிளகாயும் போட்டு அப்படியே வறுத்துட்டு கொஞ்சமாக சாதம் கொட்டி கலரி கொடுத்தேன். அந்த அம்மா தான் எடுத்துகிட்டு போனாங்க. சின்னவங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்காக சமைச்சு வச்சிடணும் ரெடியாக. அதுக்கு முன்னாடி பாருங்க, கொஞ்சமாக பாத்திரம் கிடக்கு. காலையில் சாப்பிட்டது போனதெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு. இதெல்லாம் சரி பண்ணி விளக்கி வைக்கணுங்க.
அப்புறம் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டுட்டு சட்டியும் அப்படியே சரி, நான் எப்போவும் மண் கடாய் இந்த மண் சட்டியில் தானே வந்து உங்களுக்கு நான் அப்போ காரக்குழம்பு வைப்பேன். அதனால் அதையும் கழுவி அடுப்பில் வச்சுட்டு இந்த பக்கத்தில் வந்து பாசிப்பருப்பு வேக போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்புறம் பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. அப்புறம் சொரக்காய் அள்ளி அதில் போட்டேன்னா அது கொஞ்சம் நேரம் வெந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து சொரக்காயை வே வேகிறப்பே கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா நல்லா வெந்துடும் பார்த்துங்க. அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு அதையும் மூடி வச்சுட்டு அது வெந்துட்டு இருந்தது. நல்லா போட்டு கலரி விட்டுட்டேன். இப்போ சட்டி நல்லா சூடாயிடுச்சு. அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி விட்டு கடுகுலாம் போட்டு வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுடலான்னு தாளித்து விட்டுட்டேங்க. எல்லாமே போட்டு தாளித்து விட்டுட்டு அப்புறம் க நான் வந்து இன்றைக்கி காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். என்ன குழம்புனா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் நேற்று வந்து குழம்பு வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதில் மிச்சமாக ஒரு கா ஒரு காய் இருந்துச்சு. அதை போட்டு கொஞ்சமாக அப்படியே வாழைக்காய் எல்லாத்தையும் போட்டு காரக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் காரக்குழம்பு வச்சா எப்போவுமே ச சொரக்காய் கூட்டு, கீரை கூட்டு, இந்த மாதிரி கூட்டுலாம் பண்ணால் எல்லாேருக்கும் பிடிக்கும், சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. காரக்குழம்புக்கும் அந்த கூட்டுக்கும் நல்லாயிருக்கும்ல, அதனால் நான் அதை செஞ்சுருவேன் எப்போவுமே. இதையே வந்து நம்ம கடலப்பருப்பு இருக்குது பார்த்திங்களா, பாசிப்பருப்பு போடாமல் கடலப்பருப்பு, சொரக்காய், ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய், பெருஞ்சீரகம், இதை பெருஞ்சீரகம் ஊற்றுவாங்க அதில் மட்டும். கடலைப்பருப்பு போட்டோம்னா பெருஞ்சீரகம் ஊற்றணும். அதெல்லாம் அரைச்சி நம்ம அதை வந்து முதல்ல க வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக அதை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் வெங்காயம்லாம் சேர்த்து அதிலே வேக வச்சிடணும். தண்ணி லைட்டாக ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம மே தேங்காயும் ஜீரகமும் வந்து அரைச்சி கெட்டியாக கொஞ்சம் அரைச்சி ஊற்றி இறக்கணும்னா அந்த கூட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆனால் கம்மியாக போடணும் அதுக்கு. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து ஜீரகம் தான், ஜீரகமும் தேங்காயும் தான் அரைச்சி ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சம் தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றி விட்டேன். இப்போ ச நான் வந்து குழம்புக்கு வந்து எல்லாமே போட்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன் நான். காய் மட்டும் போடலை இன்னும். நல்லா வதக்கி விட்டு இப்போ பாருங்கள், இப்போ காயெல்லாம் சேர்த்து போட்டேன் நான். காய் வந்து எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பக்கம் அது இதுவும் ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சுங்களா. சரி நம்ம முதல்ல இந்த மிக்சியில் போய் இதை அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு அதை அரைக்க போனேங்க. பார்த்தா கரண்ட் இல்லை. அப்புறம் கரண்ட் சரி ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட கரண்ட்டே வராமல் போயிடுச்சு. நான் எப்போவுமே நமக்கு ஒரு இது சொல்ல தெரியுங்களா, கரண்ட்டு இன்றைக்கி ஏதோ எனக்கு தோணுச்சு, இன்றைக்கி கரண்ட்டு நின்றும் நம்ம அரைச்சே வச்சுட்டு போயிடலான்னு தோணுச்சு. அப்புறம் நினச்சேன் ஆமாம் இங்கெல்லாம் கரண்ட்டு நிற்காது அப்படின்னு யோசனையில் நான் பாட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்தேங்க. வந்து பார்த்தா கரண்ட்டு இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கரண்ட் வந்துருச்சுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தேங்காய் அந்த தேங்காய் ஜீரகத்தையும் அரைச்சி ஊற்றி அதை கலரி விட்டு அது வெந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த பக்கத்தில் காய் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வெந்துச்சு. அப்புறம் அதில் கொஞ்சமாக நம்ம எப்பவும் போடுற வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தாங்க போட்டு புளி தண்ணியெல்லாம் கொஞ்சம் கரைச்சி ஊற்றி அதை கொதிக்க விட்டுருவோன்னு சொல்லிவிட்டு அதை ரெடி பண்ணி கு புளி தண்ணியெலாம் ஊற்றி கொதிக்க வச்சாச்சுங்க. இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு. சரி சாதத்தை வடித்து விட்டுறலான்னு சொல்லி சாதத்தையும் வடித்து விட்டேங்க. இதுக்கு நடுப்புற நேற்று எங்கள் பொண்ணுங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, இப்போ வந்து புதுசு புதுசாக ஸ்கேம்லாம் நடக்குதுமா அப்படின்னு சொன்னிச்சு. ஸ்கேம்னா என்னம்மான்னு கேட்டேன் நான். அப்போ சொன்னிச்சுவோ, நம்மக்கிட்ட வந்து நம்ம வந்து எதுலேயுமே ஒரு பொருள் வாங்கியிருக்கவே மாட்டோம், இல்லை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம கொண்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்தாங்க ஓடிபி வந்திருக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நீ யாருக்கிட்டேயும் சொல்லிடாத, நாங்கள் ஏதாவது ஆர்டர் போட்டிருந்தா நாங்களே சொல்லுவோம், அப்போ நீ அந்த நாங்கள் சொன்னதுக்கப்புறம் நீ வாங்கினா போதும். ஒரு வேளை அப்படி சப்போஸ் யாராவது எதாவது கொண்டாந்து கொடுத்தாங்களோ நீங்கள் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் நீ வாங்கணும் அப்படின்னு சொன்னிச்சு. நான் ஏம்மான்னு கேட்டேன், ரெண்டு பேரையுமே கேட்டேன். அப்போ தான் சொன்னாங்க, ஓடிபி இது மாதிரி கொடுத்தேன்னா நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துருவாங்களாம், அது வந்து புதுசாக இந்த மாதிரிலாம் எது ஏதோ வந்திருக்குதாங்க, ஸ்கேம் பண்ணி நம்ம பணத்தெல்லாம் எடுத்துருவாங்களாம். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம், எங்கள் பொண்ணுங்க தெரிஞ்ச விஷயம் எனக்கு சொன்னிச்சுங்க, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. யாராவது ஏதாவது கேட்டால் கூட சொல்லாதீங்க. அப்புறம் நம்ம நம்ம பொருள் வந்து நீங்கள் ஏதாவது ஆர்டரே பண்ணியிருந்தால் கூட அதுக்கு நீங்கள் எந்த இப்போ ஒரு வேளை சப்போஸ் நான் சொல்கிறேன், அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி மீஷோ இந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் தான் வாங்கியிருக்கீங்களா அதுன்னு உறுதி பண்ணிக்கிட்டு நல்லா வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறைய அந்த மாதிரி ஸ்கேம் நடக்குதாம். அதனால் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. அப்புறம் நான் அதே மாதிரி நான் சரிம்மா நான் அப்படியே செஞ்சுக்கிறேம்மான்னு சொல்லிட்டேன் நான். இப்போ வந்து பாருங்கள், காயெல்லாம் வந்து வெந்துருச்சு, சொரக்காயெல்லாம் வெந்துருச்சு நல்லாவே. அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டு தாளித்து கொட்டி நல்லா அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கியாச்சுங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி தாங்க சமைச்சி முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி வெளியில் வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பொண்ணு வந்துட்டாங்க. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம்.